அன்பர்களே வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய அனுபவ பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, நம் கிட்டத்தட்ட ஒரு 21 நாட்களுக்கு முன்பு நம் முகநூல் பக்கத்திலும் சரி, நம்முடைய வாட்ஸ்அப் பக்கத்திலும் நம்மிடம் மயானக்காளி உபாசனை எடுத்ததாக ஒரு சகோதரர் எடுத்துச் சென்றார். உபாசனை குரு மூலமாக நம் பாரம்பரிய வழியில் வம்சாவளியில் இருக்கக்கூடிய உபாசனை முறைகளை நாம் கொடுத்து அனுப்பினோம். அந்த சகோதரருக்கு 21ஆம் நாள் பூஜை முடிவில் அதற்கு முன்னாடியே நிறைய அனுபவங்கள் இருந்தது. அதை அவர் வாயாலேயே சொல்ல சொல்லி அடுத்த பதிவாக நான் நிச்சயமாக தருகிறேன். இருந்தாலும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, மிக சந்தோஷமான தருணமாக இன்றைய நாள் இருந்தது. ஏன் அப்படின்னா, எவ்வளோ வேலைப்பளுகளுக்கு இடையிலும் தெய்வம் 21ஆம் நாள் சித்தி ஆகி அவருக்கான வாக்கு, அவருக்கான விஷயங்கள் அத்தனையுமே கொடுத்துள்ளது. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு முதல் விஷயமாக நம்மிடம் தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று நம் மகாசக்தி மந்திராலய திருச்சி அலுவலகத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு குரு மரியாதை செய்தார். அதாவது வாங்கும்போது என்ன மரியாதையை கொடுத்தாரோ அதே மரியாதையை விட 2 மடங்காக குரு மரியாதை செய்துவிட்டு நம்மிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்று சென்றார். இந்த நாள் மிக மகிழ்ச்சியான நாளாகவும் பெருமைக்குரிய நாளாகவும் அமைந்ததில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இரண்டாவதாக, நிச்சயமாக அந்த சகோதரருடைய உழைப்பும் அவர் தெய்வத்தின் மீது கொண்ட அன்பும் பற்றும் நம்பிக்கையும் தான் வெறும் 21 நாளில் அவர் உபாசனையை முடித்து வெற்றிகரமாக தெய்வத்திட வாக்கும் தெய்வத்துடைய அன்பையும் தெய்வத்துடைய நம்பிக்கையும் பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. அந்த தெய்வத்தை சித்தி செய்வதற்கு, உபாசனை செய்வதற்கு நம் வழிமுறைகளை நம்மாலான விஷயங்களுக்கு கொடுத்து நம்ம செய்தோமே தவிர மற்றபடி அவருடைய முயற்சியும் நம்பிக்கையும் அபாரமானது. அந்த நம்பிக்கையே அவருக்கு வெற்றியை தேடி தந்தது என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.